அப்புறம் <laughs> பால் காய்ச்சி பால் காய்ச்சி நல்லபடியா பால் காய்ச்சி முடிஞ்சிருச்சு. என்ன அடுத்த கல்யாணம் தான். ஆமா பாட்டிம்மா, வீடு கட்டுறதுங்கிறது இந்த காலத்துல லேசுப்பட்ட விஷயம் இல்ல. <laughs> பாவம் சின்ன வயசுல வீடு கட்டியிருக்காங்கன்னா மிகப்பெரிய விஷயம்தான். அது இல்லாம கல்யாணத்துக்கு முன்னாடி கட்டியிருக்காங்க. <laughs> நல்லா இருக்கட்டும் மாப்பிள்ள. அப்புறம் சொல்ல நினைச்சேம்மா, துளசிக்கு வீட்டுல போய் நல்லா சுத்தி போடுங்க. என்ன பாவம் நல்ல வேலை செய்தா வரவ போறவங்கெல்லாம் புள்ள அழகா கிளி போல இருக்குது, வெடுக்கு சுடுக்க பேசுது, நல்ல வேலை செய்யுது, அப்படி இப்படின்னு வரவ போறவங்கெல்லாம் வாயடைக்க சொல்லிட்டு போறாங்க. ஒரு வாய் வெல்லும் ஒரு வாய் கொள்ளும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி பிள்ளைக்கு போய் சுத்தி போடு என்ன. ஆ சரிங்க பாட்டிமா, சுத்தி போடுறேன். நீங்க மாப்பிள்ளைக்கும் சுத்தி போடுங்க, வீட்டுல எல்லாத்துக்குமே சுத்தி போடுங்க. கண்ணு விழும்ல, வீடை கட்டிப்பாரு கல்யாணத்தை முடிச்சுப்பாருன்னு சொல்லுவாங்க. வீடை கட்டியாச்சு, இனி அடுத்த கல்யாணம் தான். ஊரு கண்ணு எல்லாம் இங்க மேல இங்க இங்கதான் இருக்கும். அதனால நீங்க சொல்ல மாதிரிதான் ஒரு வாய் வெல்லும் ஒரு வாய் கொள்ளும்னு சொல்லுவாங்க. சுத்தி போடுங்க பாட்டிமா.
அம்மா என்ன பாட்டிமா நல்லா இருக்கீங்களா?
ஏ வசந்தி, யாரோ வந்திருக்காங்கம்மா, யாருன்னு தெரியல. அட நிகி வாமா, இப்பதான் வரியா? உன்னைய தான் தேடிக்கிட்டே இருந்தா, காங்கள காங்கள போன் பொண்ணும் போன் பொண்ணுன்ட்டு. சரியா வந்துட்டியா வீடு தேடி?
ஆமாம்மா, அப்பா தான் வந்தாங்க, ட்ராப் பண்ணிட்டு போறாங்க. இனி எனக்கு ஒன் வீக்ல கல்யாணம் இருக்குல்ல, அதான் ரொம்ப நேரம் இருக்க முடியாது. கிளம்ப வேண்டியதான். துளசி கூப்பிட்டாலே பார்க்கணும்னு வந்தேன். வீடு நல்லா இருக்கு வெளியிருந்து பார்க்கும் போதே. ஆமா துளசி எங்க?
துளசியா உள்ள நிக்க, போய் பாருமா. துளசி துளசி, இந்த நிகி வந்திருக்க பாரு. யாரு துளசிக்கு சிநேகிதியா? ஆமாங்க பாட்டியம்மா, துளசியோட கிளாஸ்மேட்டு. ஒண்ணுல இருந்து பன்னெண்டு வரை ரெண்டு பேரும் ஒன்னாத்தான் படிச்சாங்க. கல்யாணமும் ஒன்னாதான் முடிக்க போறாங்க. இவளுக்கு வர வாரம் கல்யாணம், அவளுக்கு மறு வாரம் துளசி கல்யாணம். சிநேகிதினா இப்படி இல்ல இருக்கணும். என்ன ஒரு ஒத்துமை. மாப்பிள்ளை எந்த ஊருமா, என்ன வேலை பார்க்காக?
என்னோட ஹஸ்பண்டுக்கு ஃபேமிலியெல்லாம் இங்கே தான் இருக்காங்க. அவங்க பெங்களூர்ல ஒர்க் பண்றாங்க, இன்ஜினியரா இருக்காங்க.
இல்ல பாட்டிமா, என்ஜினியர் இருக்காருல்ல, என்ஜினியரா இருக்காரு. பெங்களூர் இருக்குல்ல, பெங்களூரு, அங்கதான் அவரு வேலை. குடும்பம்லாம் இங்கதான், அம்மா அப்பா இன்னொரு தம்பி எல்லாரும் இங்கதான், இதே ஊர் தான். ஓஹோ அப்படியா, சரிம்மா சரி, நல்லபடியா கல்யாணம் முடியட்டு, நல்லபடியா வாழடி வாழையா வம்சம் தலைச்சு நல்லபடியா இருங்கம்மா, விட்டு கொடுத்து போங்க. என்ன இந்த காலத்து பிள்ளைகளுக்கு விட்டு கொடுத்து போறதுன்னு என்னன்னே தெரியல. நல்லா விட்டு கொடுத்து போகணும். என்ன புருஷன் சுடு சுடு சொன்னாலும் பொறுத்து போய்க்கணும். என்ன
இது என்ன இது என்ன கதையா இருக்கு? சுடு சொல்லியே அவங்க சொல்ல போறாங்க. நம்ம மேல தப்பு இருந்தா சொன்னா கேட்டுக்க வேண்டியதான். சும்மா இருக்கும்போது சுடு சொல்லி சொன்னா கேட்க முடியுமா என்ன?
அப்படி இல்லம்மா, அவங்க அந்த காலத்துல உள்ளவங்கல்ல, அதே விட்டு கொடுத்து போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. துளசி உள்ளதே இருப்பா, போய் பாருமா.
என்ன அண்ணி சாப்பிட்டீங்களா? அண்ணன் சாப்பிட்டாங்களா? ஆமா அண்ணி சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களை தான் பார்த்தேன், அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டே இருந்தீங்க. சரி அப்படின்ட்டு நாங்க சாப்பிட்டுட்டோம். நீங்க சாப்பிட்டீங்கல்ல? ஆமா இப்பதான் இப்பதான் அண்ணி சாப்பிட்டுட்டு வர்றேன். இந்த அண்ணி வீடு பால் காய்ச்சி முடிஞ்சா வீடு அடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல? ஆமா வீடை அடைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. வீட்டுல யாராவது தங்கி தான் ஆகணும். பால் காய்ச்சியாச்சு இல்ல, இப்ப சாப்பிட்டு இங்கேயே இருந்துட வேண்டியதானே அண்ணி? இல்ல அங்க மாடு கோழி ஆடெல்லாம் நிக்கல, ஆள்லாட்டா அவன் புடிச்சிட்டு போயிடுவான். அதேன் அது இல்லாம அங்க நம்ம எல்லாம் பாத்திரம் பண்டம் எல்லாம் அங்க எல்லாம் இருக்கு, நம்ம இங்கிட்டு ஒண்ணும் இல்ல இல்ல. என்ன என்ன ஒரு ராவு படுத்துக்கிட்டு காலை எழுந்துச்சு போனோம் அண்ணி. நீங்களும் இருங்களா, நாளைக்கு போலாமே. ஐயோ இல்ல நீ சாயந்தரம் கிளம்ப வேண்டியதான், நேரம் ஆயிடுச்சுல்ல, சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிளம்ப வேண்டியதான். நீங்க படுங்க. ஆமா இங்க எல்லாரும் நீ படுக்க முடிஞ்சா படுக்கணும், இல்ல சரவணா மட்டும் இங்க படுக்க சொல்லணும். என்ன சார் நிமிஷத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸா? ஆ இப்படி தெரிஞ்சிருந்தா நானும் ஒரு சுடிதாரா தான் எடுத்துட்டு வந்திருப்பேன். புடவைய கட்டி கச கசங்குது.
என்னோட ட்ரெஸ் இருக்குது, வேணா எடுத்துட்டு வரேன், போடுறியா?
நான் போட ரெடிதான், பாக்குறவங்க எதுவும் சொல்லக்கூடாது. அம்பிடுவேன், எடுத்துட்டு வாங்க, நான் வேணா போடுறேன். நான் வேண்டாம் சொல்ல போறேன்.
இப்ப வேணா, போடுறதுக்கு ஒரு நேரம் வரும், அப்ப கண்டிப்பா போட்டுதான் ஆகணும், சரியா? அப்புறம் துளசி, இன்னைக்கு இங்கே எல்லாரும் தங்குறீங்களா? எப்படியும் பால் காய்ச்சின வீட்டுல ஸ்டே பண்ணணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு எல்லாரும் இங்க தங்கிட்டு நாளைக்கு போறீங்களா? நான் வேணா அத்தம்மா மாட்ட பேசட்டுமா?
ம் ரொம்ப நல்லா தான் இருக்கு. பேசுன பேசுங்க, அப்பதான் நினைப்பாங்க என்ன மாப்பிள்ளை இப்படி அலைகிறாரு அப்படின்ட்டு.
என்ன துளசி வரலாமா? ரூமுக்குள்ள என்ன தனி சமையலே நடக்குது போல இருக்குது.
இல்லடி சும்மா பேசிட்டு தான் இருந்தோம். வா, எப்போ வந்த? நீ மட்டும் தான் வந்தியா? அப்பா வந்திருக்காங்களா?
இல்லடி, அப்பா என்ன ட்ராப் பண்ணிட்டு போயிருக்காங்க, இப்போ ஹாஃப் அன் ஹவர்ல வந்துருவாங்க. இன்னும் ஒன் வீக்ல மேரேஜ்ல, அதனால ரொம்ப நேரம் இங்க இருக்க முடியாது. சரி உங்களை பார்த்துட்டு அப்படியே வீடையும் சுத்தி பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்னங்க இவளுக்கு நெக்ஸ்ட் வீக்கு மேரேஜ், அதுக்கு அடுத்த வீக்கு நமக்கு கல்யாணம்.
ஆமாங்கண்ணா, நெக்ஸ்ட் வீக் கல்யாணம். கண்டிப்பா இதே மாதிரி கப்புள்ஸாவே வந்துருங்க, சரியா? கண்டிப்பா கூட்டு வந்துடி.
ஆ சரி சரிம்மா வரேன். சரி பேசிட்டீங்க, இந்த வரேன்.
என்னடி கிச்சனுக்குள்ள தனியா ஒரே ரொமான்ஸ் தான் போல இருக்குது. உன்னை என்னமோ நினைச்சேன், என்னைய மிஞ்சிட போல இருக்குதே.
சி போடி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் பேசிக்கிட்டு இருந்தோம். பால் காட்சிக்கு எல்லாரும் வந்துட்டாங்களா என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதான் இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், எல்லாரும் வந்துட்டாங்க, என் ஃப்ரெண்டு தான் வரல அப்படின்னு சொல்லி முடிக்கவும் நீயும் வந்துட்ட.
நம்புற மாதிரி ஒன்றும் இல்லையடி.
ம் கரெக்டா உள்ள பொய் சொல்லு சரியா? இந்த பொய் சூட்டபிளா இல்ல. அப்புறம் வீடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு, ட்ரீட்லாம் இல்லையா?
உனக்கு கல்யாணமே முடிய போகுது. அப்படி பார்த்தா அப்படி பார்த்தா நீ தானே முத ட்ரீட் வைக்கணும். என்ன ட்ரீட்டு தானடி, கல்யாணம் முடியட்டோன்னே அவளும் நானும் சேர்ந்தே வைக்கிறோம், போதுமா? அப்புறம் உன் ஆளு பேசுவாரா? கல்யாணம் வேற நெருங்கிருச்சு, வெளியே எப்படி விட்டாங்க?
அதை என்ன கேக்குற? உனக்கு ஃபங்க்ஷன் எல்லாம் வீட்டை விட்டாங்க, இல்லாட்டா எப்படி விடுவாங்க? அதை ஏன் கேட்கற? ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவங்க எல்லாம் எங்க பெங்களூர்ல இருந்து வந்துட்டாங்க. அப்ப பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா. அப்ப சரி மீட் பண்ணலாம், ஜஸ்ட் ஐஸ்கிரீம் போர்ல மீட் பண்ணலாம் அப்படின்னு பிளான் போட்டிருந்தோம். அப்போ அம்மாட்ட கேட்டேன், இப்படி துளசி கூப்பிட்டாமா பேசி ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்னு. அப்ப அம்மா சரி போயிட்டு வந்தேன்னு சொல்லுச்சு. அப்ப அப்பா நான் ட்ரா பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிச்சா. அதுலதான் கொஞ்சம் மாட்டிக்கிட்டேன். அப்புறம் போக முடியாம ஆயிட்டு. கல்யாணத்துக்கு நீ ஒரு வாரம் தான் இருக்கு, யாராவது பார்த்தா எதுவும் வந்து சொல்லுவாங்கம்மா வேண்டாம் அப்படின்ட்டாங்க. ஐயோ அசிங்கமா போச்சுடி.
ஓஹோ பாருடா, கல்யாணத்துக்கு ஒரு வாரத்தை வச்சுக்கிட்டு ஐஸ்கிரீம் பார்ல மீட் பண்ண போறீங்களோ? சரி சரி, ஒரு வாரம் தானே, அப்புறம் ஃப்ரீடமா இருக்கலாம், லைசன்ஸோடய அலையலாமே என்ன? சரி வா, பேசிட்டு இருந்தா நேரம் போயிரும், வீடெல்லாம் சுத்தி காமிக்கிறேன், சாப்பிடு வா.
யுகன் அவன்கிட்ட சொன்னியா? ஏதாவது சொன்னானா? சத்தம் போடலையே.
ஆமா ஆமா பூமாரி, சொல்லிட்டேன். பிரச்சனைன்னு ஒன்றும் வராதுன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பாட்டி கொஞ்சம் டெரரான பாட்டி மாதிரி இருக்கு. நீ கொஞ்சம் பார்த்தே நடந்துக்கோ. என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணா என்கிட்ட சொல்லு, சரியா? அப்புறமா பாத்துக்கலாம்.
பத்தியா ரேகா, நான் சொன்னேன்ல ரெண்டு பேருக்கும் ஏதோ இருக்குன்னு. பாரு, மேட்ச் ட்ரெஸ் வேற போட்டிருக்காங்க. நமக்கு நிக்கணும் கொஞ்சம் மாதிரி இருக்கா ரகசியம். அப்படி என்னதான் ரகசியம் பேசுவாங்களோ தெரியல. ம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்கு அந்த பூமாரி, ரொம்ப தான்.
ஏ மாப்பிள, நாங்களாம் அங்க இருக்கோம்ல, உங்க ரகசியத்தை அப்புறமா பேசுங்க. அப்படி என்னத்ததான் ரகசியம் பேசுவீங்களோ தெரியல, சொன்னா நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல.
இல்லை, நான் என்ன ரகசியமெல்லாம் பேசிட்டு இருக்கோம், சத்தம் போட்டு தான் பேசிட்டு இருக்கோம். செமஸ்டர் எக்ஸாமுக்கு எல்லாம் படிச்சிட்டியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா. இல்ல இனிதான் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன்.
என்னது செமஸ்டர் எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு? இதெல்லாம் நம்ப மாதிரியா இருக்கு. பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்ல.
சரி அப்ப நாங்க கிளம்பட்டுமா பூமாரி? ஆமாப்பா நானும் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு. ஹாஸ்டல்ல த்ரீ ஓ கிளாக் முன்னாடி வரணும்னு சொல்லியிருந்தாங்க. எப்பவுமே மணி த்ரீ தேர்ட்டி ஆயிடுச்சு. இப்ப கிளம்புனாதான் ஃபோர் ஓ கிளாக்குள்ள போக முடியும்.
நான் வேணா ட்ராப் பண்ணட்டுமா வரீங்களா? கார்ல தான் வந்திருக்கேன்.
ஒன்றும் தேவையில்லை, நாங்க ஸ்கூட்டில தான் வந்திருக்கோம், ஸ்கூட்டில போய்க்கிடுவோம் அந்த மாதிரி.
Okay, your choice. டேய் நீங்களே வரீங்களா? ட்ராப் பண்றேன்.
இல்ல இல்ல மாப்பிள, நான் எங்க அப்பா கூட பைக் எடுத்து வந்திருக்கேன். நாங்க வந்து அப்படியே படத்துக்கு போயிட்டு அப்படியே போலான்னு இருக்கோம் வீட்டுக்கு.
ம் படம். ம் சரி சரி, பார்த்துட்டே போங்க. சரி பூமாரி, அப்ப நான் கிளம்புறேன். ஆஹ் அந்த பையன் மேலதான் நிக்கிறான்னு நினைக்கேன். நீ மேல எதுவும் போகாத, பேச்சு எதுவும் கொடுக்காத. ஏதாவது அவன் சொன்னாலுமே சைலண்டா மெயின்டைன் பண்ணிக்கோ, ஓகேவா?
பாரு பாரு ரேகா, திரும்ப திரும்ப ரகசியம் பேசிக்கிறாங்க. அப்படி என்னதான் ரகசியம் பேசுவாங்களோ? இவங்களுக்குள்ள ஏதோ இருக்கு. கூடிய கண்டுபிடிச்சே ஆகணும். ம் கண்டிப்பா கண்டுபிடிச்சே ஆகணும். இது பூமாரி என்னமோ நினைச்சேன், இன்னசென்ட் அந்த மாதிரி ஃபேஸ வச்சுக்கிட்டு நல்ல காரியம் சாதிக்கல.
சரி பூமாரி, அப்ப நாங்களும் கிளம்புறோம். சரியா, பாய், போயிட்டு வரேன்.
சரி பாய், கிளம்புறோம்.
பாய்.
சரி பூமாரி, நாங்களும் கிளம்புறோம். நாளை காலேஜ்ல பார்க்கலாம். சரியா, பாய்.
இதுக்கு இன்னும் பேசிட்டுதான் இருக்கா பூமாரி? என்னையா வேண்டான்னு சொல்லுக, இருக்கு உனக்கு. என்ன வேண்டான்னு சொல்லிட்டு இந்த காலேஜ் போனதுக்கு அப்புறம் இந்த பையனை புடிச்சுக்கிட்டியோ பாரு. இது எங்க காய் நகர்த்தணுமோ அங்க சரியா காய் நகர்த்தி உன்னை என்ன பண்ணுவேன்னு. சரி பூமாரி, நான் போயிட்டு வரேன், பாய். சரி ப்ரோ, கிளம்புறேன். என்ன பூமாரி போயிட்டான் அவன் ஆசை ஃப்ரெண்டு.
இங்க பாருங்க, தப்பா பேசாதீங்க. அது என் ஃப்ரெண்டு அம்புட்டுதான்.
அதான் பார்த்தனே, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு கிட்ட கிட்ட உரசி உரசின்னு பேசுனத.
இங்க பா பாருங்க, தப்பா பேசக்கூடிய வேலை வச்சுக்கிடாதீங்க, சொல்லிட்டேன்.
ஓஹோ, உண்மையை சொன்னா உனக்கு தப்பா தோணுதோ? பாக்குறேன் பாக்குறேன் எம்புட்டு நாள்னு.
இங்க பாருங்க, அவங்க சொன்னதுதான் நானும் சொல்லுதேன். எனக்கு இந்த மாதிரி இப்பவுமே கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு எந்த ஐடியாவும் கிடையாது. படிச்சு நல்ல ஒரு ஃபியூச்சர்ல நல்ல ஒரு ஜாப்ல ஏறணும், அதே அதான் எனக்கு மொத நோக்கம். அதனால நீங்க இப்படிலாம் மனசுல எதுவும் இருந்துன்னா மாத்திருங்க. நான் போறேன்.
எப்பா ரொம்ப நாள் கழிச்சு நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இன்னும் அடுத்தது மாரியத்தான் சாப்பாடுதியா. ஆமா, சரவணாத்தான் எங்கிட்டு போனாரு? மேலையும் காங்கல. அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணுமே. சரி, வீட்டுக்குள்ள எங்கேயாச்சும் தான் இருப்பாரு, தேடி சொல்லிக்கிட்டே போவோம். இன்னும் என்னைக்கு பார்க்க போறோமோ அதானே.
ம் பரவாயில்லடி, வீடெல்லாம் சூப்பரா தான் கட்டியிருக்காரு. பெட்ரூமு கலைநயத்தோடு இருக்க, நல்லா ரொமான்ஸா அழகா கட்டியிருக்காரு போல இருக்க, கலர்ஃபுல்லாட்டு.
அப்படிலாம் இல்லடி, அவங்க தம்பி தம்பி தான் இந்த கலர் இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்லி அவரை தான் டெக்கரேஷன் பண்ணியிருக்காரு போல, அவரோட ஐடியா.
ஓகே ஓகே, பரவாயில்ல. உனக்கு ஃபேமிலி இது எல்லா இடமும் தனியா அனுப்புறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதுல உனக்கு மேரேஜுக்கு முன்னாடியே வீடெல்லாம் கட்டி, ம் மாமியார் is great D.
ஆமாடி, நல்ல ஃபேமிலி. நான் தான் ஆரம்பத்துல புரிஞ்சுக்கல. எல்லாருமே நல்ல குணம், என் மனசு இருந்து தான் எல்லாரும் நடக்காங்க. அவங்க எப்போ ஒரு வீட்டுல கல்யாணம் கஞ்சி போனா என்ன சொல்லுவாங்க, குடும்பத்தை அனுசரிச்சு நடந்துக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதானே? இங்க அப்படி இல்லடி, எல்லாரும் எனக்கு அனுசரிச்சே நடக்காங்க.
நல்ல குடும்பம்டி, எனக்கு எல்லாருமே ரொம்ப பிடிக்கும். என் கொழுந்தானா பாவமே பாவம், பூ மாதிரி. ஐயோ சோ இன்னசென்டடி. ஐயையோ, அக்காவுக்கு ஃப்ரெண்டு வந்திருக்காங்க போல இருக்க, தெரியாம இல்ல உள்ள வந்துட்டோம். இவர் எங்கிட்டு தான் போனாரு? ஓ, வீடெல்லாம் தேடியாச்சு. சொல்லிட்டு போலான்னு பார்த்தா ஆளையே காங்கல. என்ன பொன்னி, சாப்பிட்டியா? யார் தேடிட்டு இருக்க? இல்ல, இந்த பூமாரி பூமாரியே காணுமே, அதான் தேடிட்டு இருக்கேன். அப்படி உங்கள்கிட்டயும் சொல்லிட்டு போலாமே அப்படின்னு தான் வந்தேன். நம்புற மாதிரி ஒண்ணும் இல்லையே. பொன்னி, இது என்னோட ஃப்ரெண்டு நிக்கி, இது என்னோட தங்கச்சி முறை வரும், பேரு பொன்னி.
ஹாய், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா? அவங்க கூட படிச்சவங்களா?
ஆமா, நானும் அவளும் ஃபர்ஸ்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ஒன்னா தான் படிச்சோம். ஒன்னா தான் இப்ப கல்யாணமும் பண்ண போறோம்.
என்ன, ஒன்னா கல்யாணம் பண்ண போறீங்களா? என்னங்க சொல்றீங்க?
ஐயோ, தமிழ்ல ஒரு வார்த்தை தப்பானாலும் தப்பாயிடுது. ஐ மீன் எனக்கு நெக்ஸ்ட் வீக் மேரேஜுங்க, துளசிக்கு அதுக்கு நெக்ஸ்ட் வீக் அவளுக்கு மேரேஜ், அதை சொன்னேன்.
ஓஹோ அப்படியா, சரி சரி. இப்ப கல்யாண வாழ்த்துக்களுங்க. Happy marriage life.
Thank you.
சரிங்கக்கா, நான் போயிட்டு வரேன். அம்மா கீழே இருக்காங்க, சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். சரி பார்க்கலாம், இன்னும் கல்யாணத்துக்கு பத்து பதினஞ்சு நாள் தானே இருக்கு, பார்க்கலானாக்கா. போயிட்டு வரேன். ஆ சரி பொன்னி, ம் ஃபோன் பண்ணேனே, என்னோட நம்பர் உங்க அத்தாண்ட இருக்கு, வாங்கி கால் பண்ணு, சரியா? பேசலாம். ஆ சரிங்கக்கா. சரி அப்போ வாரேங்க, போயிட்டு வரேங்க்கா.